சென்னையில் இருக்கவங்க தான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலி வந்து சென்னையில் வந்து விருகம்பாக்கத்தில் டிமார்ட் யாருக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி தெரியல. ஆக்சுவலி நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா டிமார்ட் Chennai விருகம்பாக்கம் அப்படின்னு போட்டிங்கன்னா டிமார்ட் வந்துடும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் ரீசெண்டாக வந்து நான் ஒரு 5-6 முறை போயிருக்கேன். என்ன ரீசன்னா தேட்டரும் ஓரளவுக்கு ஓகே. நான் வந்து அங்கே கிராசரிஸ் வாங்கிறதுக்கோசம் போயிருந்தேன். நிறைய பெனிஃபிட் வந்து அனுபவிச்சேன். என்ன என்ன பெனிஃபிட் அப்படின்ற மாதிரி சொன்னேன். நீங்கள் ஒரு நாள் வந்து டிமார்ட்டில் போய் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அதோட ஆஃபர்ஸ் என்ன அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். என்னென்ன ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டிலே இல்லை எதிர் வீட்லேயே நீங்கள் சார் பக்கத்து மல்லிகை கடை இந்த மாதிரிலாம் கடையில் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா ஒரு 2.25 லிட்டர் பெப்சி, கோக்கு இந்த மாதிரி எந்த ஜூஸ் வாட்டர் எல்லா ஜூஸுமே என்ன ரேட் இருக்கும்? 100 ரூபாய் எம்ஆர்பி இருந்தால் 100 ரூபாய் கொடுப்பான். ஆனால் டிமார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 75 ரூபாய் தான். ஜூஸாக இருக்கட்டும், அதர்வைஸ் மளிகை சாமான் எந்த பொருட்களாக இருந்தாலும் சரி, கோல்டு வின்னர் வந்து பார்த்தீங்கன்னா மளிகை நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற அண்ணாச்சி கடையில் வந்து கேட்டால் 135 ரூபா சொல்லுவாங்க. ஆனால் இங்கே 117 ரூபா. உளுத்தம்பருப்பு அங்கே 120 35னா இங்கே 120 ரூபா. சர்க்கரை வெளியில் வந்து 50 ரூபானா இங்கே 45 ரூபா. டிமார்ட்டில் அவ்வளோ ஆஃபர்ஸ் வந்து எவ்ரிடே வந்து போயிட்டு தான் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் யாருன்னா நியர்பை சென்னையில் எங்கன்னா பக்கத்தில் விருகம்பாக்கம், வடபழனி, கோடம்பாக்கம் இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாய்க்கு மளிகை சாமான் வாங்குறவங்க முதல்ல அங்கே போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, நான் வாங்கி பயன்பெற்று எனக்கு யூஸாக இருக்கிறதால நான் யூடியூப்பில் வந்து நான் போடுறேன். வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கிங்க, வேணான்றவங்க பக்கத்து தெருவில் போய் வாங்கிக்கிங்க, அது ஒரு பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு காசு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் பக்கத்து வீட்டிலே கூட வாங்கிக்கிங்க. இங்கே ஒரு 500 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு வாங்கினாலே உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. 100 ரூபாய்க்கு கூட வாங்கிட்டு வரலாம். ஆனால் இதில் என்ன ஒரு ப்ளஸ் ஒன்று பார்த்தீங்கன்னா, எந்த மால்லையுமே ஃப்ரீ கிடையாது. போகிற மால்லாம் உள்ளே போனீங்கன்னா உங்களை தீட்டி காலி பண்ணிருவான். ஆனால் ஜியோ மார்ட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வசதி ஃப்ரீ. ஆனால் அதில் ஒரு கண்டிஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஜியோ மார்ட்டில் போய் பொருள் வாங்க போனீங்கன்னா மினிமம் 350 ரூபாய்க்கு வாங்கணும். ஓகேங்களா? 350 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங் வந்து ஃப்ரீ. ஆனால் 2.5 ஹவர்ஸ் மட்டும்தான். ஏன் அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னா டிமார்ட்டில் நிறைய பேர் கீழே விட்டுட்டு தேட்டருக்கு போயிடுறதுனால இவங்க வந்து லாக் வச்சுருக்காங்க. 2.5 மணி நேரம் தான் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 2.5 மணி நேரத்தில் நீங்கள் ஒரு 350 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கிங் வந்து ஃப்ரீ. அப்படி இல்லைன்னா நீங்கள் 30 ரூபா 40 ரூபா வந்து பார்க்கிங் சார்ஜஸ் வந்து கட்டணும். நான் ஒரு 5-6 முறை போயிருக்கேன் டிமார்ட்டுக்கு. ஒவ்வொரு டைம் வந்து நான் போவேன். போகும்போது எல்லாமே வந்து எனக்கு வந்து பார்க்கிங் வந்து ஃப்ரீ தான். ஏன்னா நான் ஒரு டைம் பொருள் வாங்க போனால் 500 ரூபா 6 ரூபா வரும். நான் வந்து ரெண்டே இதில் தாங்க நான் பொருள் வாங்குறேன். ஒன்று ஃப்ளிப்கார்ட்டு, ரெண்டாவது டிமார்ட். அதை தவிர எங்கேயுமே நான் கிராசரிஸ் வாங்குறதே கிடையாது. ஏன்னா எல்லாமே வந்து மானாவாரி ரேட் விற்கிறாங்க கிராசரிஸு. இதில் டிமார்ட்லேயும் ஃப்ளிப்கார்ட்டில் மட்டும்தான் அவ்வளோ கம்மியாக இருக்குது. ஆனால் இது இந்த வீடியோ வந்து சென்னை ஆளுங்களுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும், வெளியூர் ஆளுங்களுக்கு வந்து யூஸ் ஆகாது. ஏன்னா அங்கேருந்து வந்து இங்கே வாங்குறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்கள் கிராசரிஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கம்மி ரேட்டில் வாங்கணும் அப்படின்னா ஹோல்சேலோட ரொம்ப கம்மிங்க. இப்போ ஹோல்சேல் கடையில் நம்ம வீட்டில் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் வாங்குவோம் 7 ரூபா முட்டை அப்படின்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ரூபா இருக்கும். இன்னும் கொஞ்சம் போனால் இங்கே 4000 ரூபாய்க்கு முட்டை கிடைக்குது அப்படின்னும் போது நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த டிமார்ட்டில் வந்து நிறைய ஆஃபர்ஸு, ட்ரெஸ்ஸஸும் சரி, இன்னர்லேருந்து எல்லாமே வந்து கம்மி ரேட்டில் வந்து கொடுக்குறாங்க ஜியோ மார்ட்டு. இது வந்து ஆஃபரும் கிடையாது, எவ்ரிடே வந்து இந்த விஷயத்தை கொடுக்குறாங்க. ஒரு கொக்கோ கோலா யார் ஹாய் how are you அப்படின்ற மாதிரி தான். I am fine, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஓகேங்களா? உங்களுக்கு வந்து டிமார்ட்டில் நீங்கள் மளிகை சாமான் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கேளுங்க டீட்டெயில்ஸு. என்ன டீட்டெயில்ஸ் சொன்னால் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா இது நான் வாங்கி எனக்கு வந்து பிடிச்சிருக்கிறதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் நியர்பை நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் அங்கே போயிட்டு மளிகை சாமான் நீங்கள் போய் அங்கே வாங்குங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் வாங்கி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இப்போ நான் ரீசெண்டாக தேட்டருக்கு போனேன், அதை பற்றி நான் போட்டிருக்கேன். ஒரு சிலர் ரொம்ப கேவலமாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம காசை வந்து எந்த அளவுக்கு நம்ம மிச்சப்படுத்தணும் தான் நம்ம பார்க்கணுமே தவிர வேஸ்ட் பண்ணக்கூடாது. கிராசரிஸில் இவ்வளோ கம்மியாக இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு பொருள் நான் வாங்குறதுக்கு முன்னாடி 1க்கு 10 தடவை யோசிப்பேன். மளிகை சாமான் இருக்கட்டும், ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், என் எலக்ட்ரிக் பைக்காக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், 10 இடத்துல வந்து நான் ரிவ்யூ செக் பண்ணுவேன். டேரெக்டாக போய் பார்ப்பேன். அங்கே நல்லா இருக்குது, பொருள் நல்லா இருக்குது அப்படின்னா தான் நான் அந்த வீடியோ வந்து போடுறது இது. ஓகேங்களா? சும்மா வந்துட்டு ஒரு 2000 கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு போய் வீடியோ எடுத்து போடுறது இந்த வேலை நம்மளுக்கு தேவையில்லை. ஓகேங்களா? நம்ம இந்த யூடியூப்பில் தான் வந்து சம்பாரித்து வந்து பண்ணணும் நம்மளுக்கு கிடையாது. ஓகேங்களா? கடவுள் புண்ணியத்தில் ஏதோ நான் வந்து ஒரு இடத்துல வேலைக்கு போகிறேன், ஏதோ ஓரளவுக்கு சம்பாரிச்சிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இதில் என்ன அப்படின்னா மக்கள் வந்து நிறைய பயன்பெறணும், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாருமே வந்து கம்மி ரேட்டாக இருக்கணும், நல்ல பொருளாக இருக்கணும் தான் எல்லாருமே விருப்பப்படுறாங்க. ஆனால் ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நல்ல பொருள் கம்மி ரேட்டுக்கு வாங்குறேன், ஹோல்சேலோட ரொம்ப கம்மியாக வாங்குறேன். இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. Thank you brother. KD for play டைமா, thank you friends. சாப்பிட்டீங்களான்னு போட்டிருக்கீங்க. நான் சாப்பிட்டேன் பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? டைம் வந்து 12:40 ஆகுது. நான் சாப்பிட்டேன் பிரதர். நம்ம மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்படியே பெல் ஐக்கான் இது பண்ணிக்கிங்க. ஆஃபரான வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்களோ அந்தந்த வீடியோஸ் வந்து நான் வந்து இது பண்ணியிருக்கேன் நான். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் வந்து போட்டுட்ருக்காங்க. தேட்டரை பற்றி உங்களுக்கு நான் போட்டிருக்கேன் நான். வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? ஓகேங்களா? நான் நல்லா இருக்கேன் தம்பி. ஓகேங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டிமார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆஃபர் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே கம்மி ரேட்டில் தான் விற்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. கிராசரிஸ்லேருந்து ஓகேங்களா, பார்க்கிங் ஃப்ரீ எல்லாமே உங்களுக்கு வந்து கம்மி ரேட்டில் இருக்குது. Chennai விருகம்பாக்கத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வேலூரில் ஆக்சுவலி வந்து வள்ளலார்ன்ற ஒரு பிளேஸில் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. நான் ஒன்றும் அதுக்குள்ளே நான் போகல நான். அதனால் நீங்கள் போய் ஒரு டைம் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் பிரதர். நீங்கள் சொன்னீங்க கம்மி ரேட்டில் இருக்குன்னு சொன்னீங்க, எல்லாமே கம்மிங்க. ஒரு 100 ரூபா கொக்கோ கோலா வந்து பார்த்தீங்கன்னா 70 ரூபா. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து என் பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான விஷயங்கள்லாம் நான் வாங்கினேன். ரொம்ப கம்மி தான். நான் இங்கேருந்து வாங்கி என் ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறேங்க. கடலப்பருப்புலேருந்து உளுத்தம்பருப்புலேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு போகிறேன். அதனால் கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய விஷயங்கள் நான் ஆஃபரான விஷயங்கள் நல்ல பெஸ்ட்டான விஷயம் தான் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? உங்களுக்கு ஏன்னா அந்த டிமார்ட்டில் எதனா வந்து உங்களுக்கு பொருள் எதனா நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம இதில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நிறைய இது பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, மறக்காம நம்ம சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much. நன்றி. நம்ம இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுற ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப நன்றி நண்பா. Thank you, நன்றி நன்றி.